தனி ஒரு மனிதன்.
தனியவன்.
சிறைச்சாலைகள் தேவையில்லை. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி போதும் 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 போதும், உங்க வச்சிருக்கோம். வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, ஆன் பண்ணுங்க. பேசு பேசு.
எப்ப படுறப்போ கேட்ட ஒன்று படுறப்போ எப்போ?
அப்பாடி. தைரியமாக சொல், நீ மனிதன் தானா?
எப்போ? இல்லை இல்லை.
மனிதன் தானா?
இல்லை.
நீதான் ஒரு
மேன்றமகம்.
அந்த மதில் விழும் நேரம்.
மேன்றகம். டாடா.
மனமும் நல்ல குணமும் உன் நினைவை விட்டு விலகும்.
வணக்கம் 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 வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பல் ஏய்.
இல்லை இல்லை, மடிச்சு வைக்க போறேன்.
மகனே.
சரி.
வயடமுத்து மகனே.
ஆ சரி, ஓகே ஓகே.
வணக்கம்.
மறுபடியுமா?
வணக்கம்.
மறுபடியும்.
துக்கு கொக்க லுந்தி எடு.
மறுபடியுமா?
ஐ லுந்தி கொக்க கொக்க எடு.
சரி சரி, நான் சரி. அப்பா அம்மா நல்லா இருக்கு.
அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி நிக்கி காப்பி.
மறுபடியும். மாட்டினீங்க. ம்.
நைட்டி
ம்.
தோசை இட்லி தோசை இட்லி சாப்பாடு தோசை அப்பளம் பாயசம் லட்டு பூந்தி கத்திரிக்காய் முள்ளங்கி வாழைப்பழம் மாப்பழம் வாழைக்காய் முள்ளங்கி அவக்காய் முள்ளங்கி வடை பாயசம் லட்டு லட்டு.
பாயசம் லட்டு. ஏய்!
இல்லை, இதை இன்னும் காதில் இருக்கு, எடுக்க கூட விட மாட்டேங்குது. மானை போல் மானம் என்றாய், நடுவில் மத
பாயசம் லட்டு.
என்றாய், வேங்கை போல் வீரம் என்றாய்.
சாப்பாடு, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, வாழைக்காய், வாழைப்பழம்.
போதும் போதும் போதும்.
புட்டு பொட்டு பொடி.
உயர்வாக கருதி கொண்டான் மதுவால் கீழே நின்று.
மாப்பழம். புட்டு
அது என்ன பேப்பரா கிளிப்பா? அது ஓடுறது பேப்பரா கிளிப்பா? அது என்னது? அது பேப்பரா கிளிப்பா?
பட்டை துணி.
அது அந்த மூலையில் அங்கே. ஆ, அதான் கக்கூசில் போய் அடைச்சிக்கும். கிளிப்பா? என்னது இது?
காக்கி.
எடுத்துடு எடுத்துடு, கக்கூசில் அடைச்சிக்கும். Okay, happy Sunday. இன்னைக்கு சண்டே.
ஹாப்பி சண்டை.
என்ன சண்டை கிடையாது, ஞாயிறு. 7 28 42.
ஏழு, ஏழு.
28 42.
ஞாயிறு 87, 84 ஞாயிறு. பாபு தப்பு தப்பு.
நான் தப்பா? நான் கரெக்டாக சொல்றேன், இவன் தான் தப்பா சொல்கிறான்.
குக்காய், கொத்தமல்லி, கத்திரிக்காய், முட்டை முட்டை.
ஆ. அவன் லவ் இன்னைக்கு சுப முகூர்த்த நாளா? ஆமாம்.
ஆமா.
டேட் சொல்லு. 7.
7.
ஆ.
7 ஞாயிறு 84 ஞாயிறு.
உனக்கு எப்போ பர்த்டே வருது?
ஜூலை 31.
எனக்கு எப்போ வருது?
12.
ஏ, உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
எப்பைக்கு காலை.
சத்தியமாக நான் சொல்லீங்க. நான் சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லை எனக்கு. இந்த இன்னைக்கு டேட் 8, 9, 10, 11, 12ஆம் தேதி. எனக்கு வர 12ஆம் தேதி பர்த்டே. ஆ, விஷ் பண்ணுங்க. நல்லா நான் விஷ் பண்ண மாதிரி நீங்கள் விஷ் பண்ணுங்கள். Thank you. ஒரு சந்தோஷம் தானே? சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது. ஒரு ஹோட்டலில் போகிற ஒரு சர்வர் வந்து தட்டு வைக்கிறாருன்னா thanks சொல்லி பாருங்களேன், அவன் மூஞ்சி பிரகாசமாக இருக்கும். அவர் போய்ட்டு "ஏய், இதை எடு, அதை எடு, இது தோட்டின்னு சொல்லணும்னு வச்சுங்க, 1000 சாபம் விட்டு போவான் நம்மளை. அதில் எதுனா ஒரு சாபம் பழிச்சிடும். எங்கே போனாலும் கொஞ்சம் இல்லைங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்களேன். நீங்கள் சர்வர் எடுத்துன்னு உங்களை வைக்கிறாரு, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படி கேளுங்க, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க, சந்தோஷப்படுவாங்க. சின்ன சின்ன ஒரு விஷயத்துல தான் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்குது.
சிக்கப்பே சிக்கப்பே.
Tea coffee.
கபே கபே.
நான் வந்து இப்போ நம்ம ஜென்ஸுக்கு அதெல்லாம் தெரியாது. லேடிஸ் எல்லாம் நல்லா saree கட்டுன்னு வராங்க, சுடிதார் கட்டுன்னு வராங்க. சிஸ்டர், உங்கள் சுடிதார் சூப்பராக இருக்குது சிஸ்டர்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
கபே வடை Wada kabe
நல்லா பார்த்துங்க. இரு, ஒரு லேடிஸு இன்னொரு லேடிஸை பாராட்டுறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஜென்ஸு இன்னொரு ஜென்ஸை டக்குன்னு சொல்லுவாங்க. "ஏ மச்சான், சூப்பராக இருக்குடா, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குடா, பேண்ட்டு சூப்பராக இருக்குடா, பைக் சூப்பராக, டக்கு டக்கு டக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு லேடிஸு ஒரு லேடிஸை பார்த்து சொல்கிறதுக்கு ரொம்ப ஈகோ போடுவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன், சத்தியமாக என் கண்ணெதிர்க்கெல்லாம் பார்த்துருக்கேன். நல்லா இருக்குன்ட்டு ஒரு saree கட்டின்னு வருவாங்க ஒரு அம்மா, இந்த அம்மா ஒரு saree கட்டின்னு வருவாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, ஒரு ஃபங்க்ஷன்லேயே பார்க்குறோம். ஏங்க சூப்பராக இருக்கீங்க, மேக்கப் போட்டு சூப்பராக இருக்கீங்க, உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்கு சொல்லுவாங்களா? என்னுடைய அனுபவம், உங்களுக்கு எப்படின்னு தெரில. ஒரு லேடிஸ் ஒரு லேடிஸை பார்த்து சொல்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் ஜென்ஸு எல்லாரையும் பார்த்து சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது சார், சார் பேண்ட் சூப்பராக, சார் சூப்பராக இருக்குது சார், இது செல்ஃபோன் செமையாக இருக்குது சார், சூப்பர் சார், பைக் நல்லா இருக்குது சார், அப்படி கேஷுவலாக வச்சுட்டு போவாங்க. ஸோ ஜென்ஸு மைண்டு வேறு, லேடிஸ் மைண்டு வேறு. நான் உண்மையாக பொய்யா சொல்லுங்கள் சிஸ்டர், கோச்சுக்காதீங்க, இருக்கிறத நான் சொல்கிறேன்.
கால்.
காய்த்தொண்டு புட்டுனோம்.
டிம்.
அது ஒன்றும் பண்ணாது, விட்டுரு கம்முன்னு. அது போட்டு நோண்டினா தான் அதெல்லாம் வந்துடும். நான்லாம் வாழைப்பழ கடையில் கூட ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு பட்டு saree கட்டினா வச்சுங்க, சிஸ்டர் சூப்பராக சிஸ்டர் saree, எப்போ சிஸ்டர் saree எடுத்தீங்கன்னு கேட்டேன். அவ்வளோ சந்தோஷம், ஒரு வாழைப்பழம் எக்ஸ்ட்ரா தருவாங்க. தெரியுமா உங்களுக்கு? அதான் ஒரு தேங்க்ஸ்ன்றது தெரியாம கால் பிடிச்சா சாரி கூட கேட்டலாம், அதுவும் பரவாயில்ல, சாரி கேட்டு போனோம். ரோட்டில் சில பேர் வந்து வண்டியை தட்டி விட்டுட்டு சாரி கூட கேட்பாங்க, உருன்னு போயினே இருப்பாங்க. மூஞ்சியே தும்முவாங்க, எக்ஸ்கியூஸ் மீ கூட சொல்ல மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாமளும் ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு தரலாம், ஓகேங்களா? அப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில்? மெசேஜ் வருதுடா. இன்னைக்கு எங்கள் வீட்டில் எதுவும் பண்ணலை. சாப்பாடு கோஸ் இருக்குது, பொரியல் பண்ணிவிட்டு ரசம், அவ்வளோதான். நான் ஒய்ஃபு வீட்டில் இருப்போம். மேபி அது செஞ்சிருவோம், எப்படி இருந்தாலும் செஞ்சிருவோம். இன்றைக்கி வந்து பேரனுக்கு வந்து இன்னும் 3 மாதம், 11/10 பர்த்டே வருது அவனுக்கு. இங்கே வந்து வேளச்சேரியில் சீசெல்லாம் ஏதோ ஒரு பேர் எனக்கு தெரியலிங்க, அந்த வாயில் நுழைய மாட்டேங்குது. அந்த ஒரு ஹோட்டலில் வந்து பர்த்டே பார்ட்டி கொண்டாட போகிறாங்க. அந்த பர்த்டே பார்ட்டிக்கு இன்றைக்கி விசாரிக்கிறதுக்கு போகிறோம். அவங்க சொல்லிட்டாங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. நான், ஒய்ஃபு, பையன் எல்லாம் போவோம். போய் மத்தியானம் சாப்பிட்டு வந்துடுவோம். என்வி இருக்குது, நான்வெஜ் இருக்குது. சப்போஸ் ஒரு பிளேட் அந்த பார்ட்டிக்கு ஒரு plate mutton biryani, chicken 65, chicken gravy அதெல்லாம் வந்து ஒரு பிளேட் வந்து 730 ரூபா, 740 ரூபா சொன்னாங்க. ஆக்சுவலாக புரட்டாசி மாதம் இருக்கிறதால நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதுக்கோசம் வெஜிடேரியன், ஒரு வெஜிடேரியன் ஒரு பிளேட் வந்து 530 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு 550 ரூபா வந்துடும். எத்தனை பேர் வரீங்களோ சொல்கிறேங்கன்னு சொன்னாங்க. சரி, நீ போயிட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அது எப்படி இருக்குன்ட்டு. நான், ஒய்ஃபு, மருமக, என் பையன், என் குட்டி பேரன் சாப்பிட்டு சூரிக்கு எதுனா மாவீரன், அவன் பேர் மறந்துட்டேனே.
மாவீரன். மாவீரன்.
என் பேரன் பேர் மேவரிக் கிரிட்டன். மேவரிக்னா தமிழில் மாவீரன், கிரிட்டன்னா எங்கள் அப்பா பேர்.
மாவீரன் கிருஷ்ணன்.
கிருஷ்ணா. <laughs> எங்கள் அப்பா பேர் லாஸ்ட் வந்து
பாப்பே, அப்பா பேர்.
அப்பா பேர். ஓகே, பாய். நீங்களும் ஹாப்பியாக சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. ஓகே, பாய். அப்புறம் பார்க்கலாம்.
எந்த கொல்லி எந்த எட்டி.
சரி, ஓகே, பாய்.
இந்தி கொல்லி. இந்தி இச்சி.
ம், சரி, ஓகே.
ஐயல் தொட்டு.